AST முதன்மைச் செய்திகள். கெடா, பெர்லிஸ், பினாங்கு மாநிலங்களில் மோசமடையும் வெள்ளம், பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தீபகற்ப Malaysia வின் வட மாநிலங்களில் வெள்ளம் மோசமடைந்திருக்கும் நிலையில் கெடா, பெர்லிஸ், பினாங்கு ஆகிய 3 மாநிலங்களை உட்படுத்திய மக்கள் தற்காலிக துயர் துடைப்பு மையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கெடா மாநிலத்தில் 694 இருந்த பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை 2194 உயர்ந்துள்ளது. கெடாவின் 6 மாவட்டங்களை உட்படுத்தி 388 குடும்பங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பினாங்கு மாநிலத்தை பொறுத்தமட்டில் 11 வெள்ள நிவாரண மையங்களில் 635 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பினாங்கு மாநிலத்திலும் வெள்ளம் தொடர்பாக நிலைமை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக பினாங்கு மாநில பேரிடர் நிர்வாக அமைப்பு தெரிவித்தது. பெர்லிஸ் மாநிலத்திலும் வெள்ளத்தால் 13 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களை ஆராவ், செனா தேசிய பள்ளிகளில் தங்க வைக்கப்பட்டனர். போலீஸ் புகாரை மீட்டுக் கொள்ள பெண்மணிக்கு மிரட்டல், குளோபல் இக்வான் உறுப்பினர் மீது குற்றச்சாட்டு. பெண்மணி ஒருவருக்கு எதிராக குற்ற தன்மையிலான அச்சுறுத்தலை விடுத்ததாக குளோபல் இக்வான் சர்வீசஸ் சென்ட்ரியான் பெர்ஹாட் நிறுவனத்தின் உறுப்பினரும் வணிகருமான ஆடவர் ஒருவருக்கு எதிராக இங்குள்ள மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. மஜிஸ்திரேட் அகமது ஹஃபீக் அசான் முன்னிலையில் தமக்கு எதிராக வாசிக்கப்பட்ட குற்றச்சாட்டை 39 வயதான முகமது ரிசா மக்கார் மறுத்து விசாரணை கோரினார். இம்மாதம் 9ஆம் தேதி இரவு 10 மணி அளவில் இங்குள்ள பிரீசன் 4 கார் நிறுத்துமிடத்தில் 25 வயது பெண்ணுக்கு எதிராக அச்சுறுத்தும் பாணியில் மிரட்டல் விடுத்ததாக அவர் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ளார். 3 மனைவிகளையும் 10 பிள்ளைகளையும் கொண்ட அந்த ஆடவர், நாங்கள் காத்திருக்கின்றோம், உனது வீடு, கணவர் மற்றும் குடும்பம் பற்றிய தகவல்கள் எங்களுக்கு தெரியும் என்று அப்பெண்ணை மிரட்டியுள்ளார். அற்புதமானவர் பிரதமர் மோடி, அமெரிக்கா வரும் அவரை சந்திப்பேன், டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. அடுத்த வாரம் அமெரிக்கா வரும் பிரதமர் மோடியை சந்திக்க விரும்புகின்றேன் என அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குவாட் உச்சநிலை மாநாடு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வரும் 21ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை பிரதமர் மோடி 3 நாட்கள் பயணமாக அமெரிக்கா செல்கிறார். India, அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா நாடுகள் அங்கம் வகிக்கும் குவாட் அமைப்பின் மாநாடு அமெரிக்காவின் டெல்வாரே நகரில் நடக்கிறது. ஜோ பைடன் தலைமையில் நடக்கும் இம்மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி 21ஆம் தேதி அமெரிக்கா செல்கிறார். அடுத்த நாள் நியூயார்க் நகரில் இந்திய வம்சாவளியினர் மத்தியில் மோடி உரையாற்ற உள்ளார். செப்டம்பர் 23 ஐக்கிய நாடுகள் சபையில் நடக்கும் கூட்டத்தில் பேசும் மோடி பல்வேறு நாட்டு தலைவர்களையும் சந்திக்கிறார். பல்கலைக்கழகத்தில் பயிலும் பி40 மாணவர்களுக்கு மித்ராவின் 2000 வெள்ளி நிதியுதவி பிரபாகரன் அறிவிப்பு.
இன்று தொடங்கி அக்டோபர் 17ஆம் தேதி வரை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பயிலும் முதல் மற்றும் இரண்டாம் தவணை பி40 பிரிவு மாணவர்களுக்கான 2,000 ரிங்கிட் வழங்கும் திட்டமும் திறக்கப்பட்டுள்ளது என்று மித்ரா தலைவர் பிரபாகரன் தெரிவித்தார். பி40 மற்றும் பேறு குறைந்த இந்திய மாணவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். இந்த நிதி பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்று அவர் சொன்னார். இதனிடையே 2024ஆம் ஆண்டு மித்ரா நிதியில் 95.4 மில்லியன் ரிங்கிட் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக அவர் சொன்னார். இந்திய சமுதாயத்தின் உருமாற்றத்திற்காக அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் மித்ராவின் வாயிலாக 100 மில்லியன் ரிங்கிட்டை ஒதுக்கி வருகிறது. அவ்வகையில் இவ்வாண்டுக்கான நிதி எவ்வாறு இந்திய மக்களுக்கு முழுமையாக பயன்படுத்தப்பட்டதை செனட்டர் உட்பட இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களிடமும் விவரித்ததாக அவர் கூறினார். அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்ள ரஷ்யர்களுக்கு அழைப்பு, அதிபர் புட்டின் அரசு அமர்க்கள அறிவிப்பு. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய வீரர்கள் பலர் பலியாகி வருகின்றனர். இந்த பிரச்சினை ஒரு புறம் இருக்க, இதைவிட பெரிய பிரச்சனையாக நாட்டின் மக்கள் தொகை மிக வேகமாக சரிந்து வருவது அதிபர் புட்டின் அரசுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தை பிறப்பு விகிதம் 1999க்கு பிறகு மிகவும் குறைந்துள்ளது. தற்போது ரஷ்ய பெண்களின் கருவுறுதல் விகிதம் ஒரு பெண்ணுக்கு ஒரு குழந்தை என்ற கட்டத்தை எட்டியிருக்கிறது. மக்கள் தொகை பெருக்கத்தை அதிகரிக்க அதிபர் புட்டினும் மக்களை ஊக்கப்படுத்தி உள்ளார். இதற்காக 24 வயதுக்குட்பட்ட பெண்களின் முதல் குழந்தைக்கு 8,500 பவுண்ட் நிதியுதவி அறிவிக்கப்பட்டுள்ளது. கரு கலைப்புக்கான அணுகலை தடுக்க வேண்டும், விவாகரத்து கட்டணம் அதிகரிப்பு போன்ற நடவடிக்கைகளும் சில மாகாணங்களில் அமல்படுத்தப்பட்டுள்ளன.